பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. ஒரு 80 சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் வந்திருக்குதுங்க. பஸ் ரூட் சைட் தான் இது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்ரு, திருப்புலிவானத்துலேருந்து 5 கிலோமீட்டர் வருதுங்க. ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு. இந்த 20 அடி மண் பாதை, பொது வழி பாதை, பஞ்சாயத்தில் பொது வழி பாதைங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. 80 சென்ட்டுங்க, 55 லட்ச ரூபாங்க. அருமையான சைட்டு. நம்ம தார் சாலையிலேருந்து 50 அடி தான் உட்புறமாக வருது. மொத்தம் 80 சென்ட்டுங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. அதில் வீடு, போரு, மாமரங்கள், தென்னை மரங்கள், பலா, சப்போட்டா எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 55 லட்ச ரூபாங்க. உள்ளே போயிட்டு வீடியோ காட்டுறேன். உள்ள வீடியோவில் இடம் ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் ஸ்கொயராக இருக்குது. 80 சென்ட்டுங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள். அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான தோப்புங்க இது. இது ஒரு பஸ் ரூட் சைட்லேருந்து 50 மீட்ரு உட்புறமாக இருக்குது. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது மெயின் கேட்டு தான். வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வீடு ஒன்று அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சதுரத்தில் வீடு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய்ப்பு மரம் தாங்க. தென்னை மரங்கள், மாமரங்கள் எல்லாம் வந்து காய்ப்பு மரம் தான். தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 35 மரம் இருக்குது. மாமரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40-50 மரம் இருக்குதுங்க. இல்லை மல்கோவா மரம் இருக்குது, ருமானியா இருக்குது, நாட்டு மாங்காய் இருக்குது, எலுமிச்சை இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், மாங்காய் எல்லாமே வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் காய்ப்பு மரம் தான். மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே காய்ப்பு மரம் தான். பலா மரம் இருக்குது. உங்களுக்கு வந்து முருங்கை, வாழை மரம், சாத்துக்குடி எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸ் தான் இது. எல்லா மரங்களும் வச்சுருக்குறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 80 சென்ட்டுங்க. 55 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் 80 சென்ட்டு, ஒரு வீடு, ஒரு போரு, சர்வீஸ் இருக்குது. சுற்றி பென்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே காய்ப்பு மரம் தாங்க. மரங்கள் வந்து நிறைய இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், மாங்காய்லாம் வந்து நல்லா காய்ச்சிருக்குதுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். நல்ல தோட்டம் தான். அருமையாக வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க மரங்களை. நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். உத்திரமேர்லேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 சென்ட் வருதுங்க. 55 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. 55 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸ். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து கம்பி ஈபி லைன் எதுவுமே கிடையாது. அருமையாக பண்ணியிருக்காங்க. சுற்றி பென்சிங்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், வாழை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதாங்க பவுண்ட்ரி. இடம் ஸ்கொயராக இருக்குது. மாமரங்கள் பாருங்க. இங்கே மாமரங்கள் பாருங்கள், எப்படி காயெல்லாம் வந்து காய்ச்சிருக்குது பாருங்கள். இந்த ஃபார்ம் ஹவுஸில் எப்படி காயெல்லாம் காய்ச்சி தொங்குது பாருங்கள் கீழே. அதனால் அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, மிஸ் பண்ணுறாதீங்க. 80 சென்ட்டுங்க, 55 லட்ச ரூபாங்க இது. எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு 28 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸு. வழித்தடம் தார் ரோட்லேருந்து 50 அடி பஞ்சாயத்து பொது வழிப்பாதை வருது. வழி பிரச்சனை கிடையாதுங்க. மண் சாலை வழி தான் அது வந்து. 8 நபருக்கு பொது வழிப்பாதை. 80 சென்ட்டுங்க, 55 லட்ச ரூபாங்க ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான தென்னை மரங்கள், மாமரங்கள்லாம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்கள்கிட்ட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு, மிஸ் பண்ணுறாதீங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.